நீண்ட நாட்களாக ஒரே பர்ஸ் மற்றும் ஹேண்ட்பேக் யூஸ் பண்றீங்களா? அது என்ன நிறத்தில் உள்ளது? பர்ஸில் பணத்தை தவிர நீங்கள் வைக்கும் பொருள் என்ன? பெண்கள் மற்றும் ஆண்கள் தங்கள் பையில் அல்லது பர்ஸில் பணம் தங்காமல் போவதற்கான பல காரணங்கள் இருக்கின்றன. சில நேரங்களில் நாம் அவற்றை கவனிக்காமலும் இருந்து விடலாம். பை அல்லது பர்ஸ் கிழிந்திருந்தால் அது நிதி பற்றாக்குறைக்கு காரணமாகும் என்று நம்பப்படுகிறது. இது பணம் வந்தாலும் தங்காமல் வெளியில் செல்லும் நிலையை உருவாக்கும். பழைய ரசீதுகள், பிளாஸ்டிக் கவர், பிள்ளை காகிதங்கள், புழுதி படிந்த பொருட்கள் போன்றவை பையில் வைத்திருப்பது நெகட்டிவ் சக்தியை கூட்டும். இது பண வரவை குறைக்கும். பணத்தை சீராக வைத்து ஒழுங்காக மடிக்காமல் வைத்தால் அது பொருளாதார ஸ்திரத்தன்மையை பாதிக்கும், செலவுகள் அதிகமாகும். நீண்ட காலமாக பயன்படுத்தப்படும் பைகள் சக்தி குறைவாக இருப்பதாக நம்பப்படுகிறது. புதிய பர்சுகள் அல்லது பைகள் பொருளாதார வளர்ச்சிக்கு உதவும். பையில் பணம் இருப்பதை உணராமல் தவறான செலவுகளை செய்வது அல்லது செலவுகளை கணக்கில் வைக்காமல் இருப்பது பணத்தை தங்க விடாமல் செய்கிறது. சில கலாச்சாரங்களில் பையை வடக்கு நோக்கி வைக்க வேண்டும் அல்லது குறிப்பிட்ட நிறங்கள் செல்வத்தை ஈர்க்கும் என்று நம்பப்படுகிறது. இதை பின்பற்றாவிட்டால் பண வரவை பாதிக்கலாம். பையில் தூசி மற்றும் அழுக்குகளை அனுமதிப்பது நிதி வளர்ச்சியை தடுக்கும் என்று நம்பப்படுகிறது. பர்ஸை எப்போதும் சுத்தமாக வைத்திருப்பது முக்கியம். செல்லாத நாணயங்கள் அல்லது பழைய நோட்டுகளை பர்சில் வைத்திருப்பது பண நிலையை பாதிக்கக்கூடும். அவற்றை அவ்வப்போது அகற்றுவது நல்லது. பர்சில் சிதறிய வகையில் பணம் வைத்திருப்பது பணத்தை மதிக்காத முறையாக கருதப்படுகிறது. இது பணத்தை தங்கவிடாமல் செலவாகச் செய்யும் என்று ஜோதிடத்தில் குறிப்பிடப்படுகின்றன. இவை அனைத்தும் நம்பிக்கைகளாக இருந்தாலும் பர்ஸை ஒழுங்காக வைத்தல் மற்றும் தேவையற்ற பொருட்களை அகற்றுதல் போன்ற நடைமுறைகள் நிச்சயமாக பண மேலாண்மையில் முன்னேற்றத்தை தரும். பர்சில் பணம் தங்க உறுதியாக சில முக்கிய வழிமுறைகள். செல்வம் பெருக சிறந்த நிறங்களில் செம்மணி, சிவப்பு, பச்சை, மஞ்சள் மற்றும் நீலம் பரிந்துரைக்கப்படுகிறது. குறுக்காகவும் தாழ்வாகவும் உள்ள பர்சுகளை விட உயரமான மற்றும் நேர்த்தியான வடிவமைப்புள்ள பர்சுகள் சிறப்பாக வேலை செய்யும். குபேர யந்திரம் அல்லது லட்சுமி தேவியின் சிறிய படிமம் பர்சில் வைத்தால் செல்வம் பெருகும். துளசி இலையுடன் ஒரு ரூபாய் நாணயம் வைத்திருப்பது பணச் சேர்க்கைக்கு நல்லது. பணத்தை அடிக்கடி எண்ணாமல் இருப்பது செல்வ வளத்தை தரும். பர்சில் பணத்தை ஒழுங்காக மடித்து வைப்பது முக்கியம். தேவையில்லாத செலவுகளை குறைக்க ஒவ்வொரு நாளும் செலவுகளை கணக்கிட்டு எழுதுவது நல்ல பழக்கம். பர்சில் குறைவான செலவு நோட்டுகளை வைத்திருப்பது செலவுகளை கட்டுப்படுத்த உதவும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.